அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்கிள்ஸ் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பதிவு. நிறைய பேருடைய வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் நடப்பதற்கும் காரியங்கள்லாம் ஆகணும், நம்ம வேண்டுதல்கள் நமக்கு நடக்கணும், இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம நிறைய இந்த ஜோசியங்கள் போய் பார்க்குறது, ஜாதகங்கள் பார்க்குறது, இல்லை ஆன்மீக ரீதியாக நம்ம வந்து சில பரிகாரங்களை அவங்களாம் நமக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த பரிகாரங்கள் செய்வதற்கு நம்மளும் வந்து நிறைய பணம் செலவு பண்ணுவோம். சிலருக்கு அந்த பணங்கள் செலவு பண்ண முடியாது, இல்லாட்டி கோவில்லாம் தூரமாக இருக்கும். அப்படி நம்மளால் வந்து சில விஷயங்கள் வந்து அதாவது பரிகாரங்கள் பண்ணுறதுல கூட நிறைய பேருக்கு ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம பக்கத்திலே கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்னதான ஒரு விஷயம்தான் நம்ம உங்களை செய்ய சொல்கிறது. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இதற்கு எந்தவித செலவுகள் உங்களுக்கு பரிகாரங்கள் எதுவுமே வேணாம். 21 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பார்க்க ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாராத பல திருப்பங்கள், பல வாழ்க்கையில் டெவலப்மெண்ட்ஸ் இது எல்லாமே நடக்கும். ஒரு மேஜிக், ஒரு ஸ்விட்சு தட்டி போட்டால் எப்படி டக்குன்னு லைட் எரியுது, அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் என்னென்னலாம் பிளாக்ஸ் இருக்கோ அது எல்லாமே ரிமூவ் ஆகி டக்குன்னு சுவிட்சு போட்ட மாதிரி கட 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 கடன்னு நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர ஆரம்பித்து நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு வெளிச்சம் ஏற்படுங்க. அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்ல சொத்து சுகத்தோட, நல்ல செல்வாக்கோட, நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல வசதியாக வாழணும், நம்முடைய பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு ஆசை தான். ஒரு சிலருக்கு இது எல்லாமே டக்குன்னு சீக்கிரமாக கிடச்சிருது. சிலருக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், சிலருக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாலுமே தடங்கல்கள், அந்த தடை முயற்சிகள் அப்படி நல்ல ஒரு பலன் கிடைக்காம கொஞ்சம் கஷ்டங்கள் அனுபவித்து அப்படி விரக்தியான ஒரு வாழ்க்கையில் அப்படி வாழ்ந்துட்டுருக்கோம். இதற்கு ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்குது. என்ன காரணமாக இருந்தாலும் பரவாயில்லங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வேணும். ஒரு படி ஏறினா நமக்கு 4 படி கீழே இறங்குற மாதிரி இருக்குது, என்னடா வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் விரக்தியாக இருந்தாலுமே இந்த ஒரு முயற்சியை மட்டும், இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். பொதுவாகவே இது மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னாலே, ஒரு தீப வழிபாடுன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு அந்த நெய் வாங்க கூட முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்குது. இது வந்து நம்ம ஒத்துக்க தான் வேணும். ஏன்னா நம்ம வந்து பரிகாரங்கள் சொல்கிறப்ப நமக்கு வந்து அந்த குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் எந்த ஒரு பணமும் காசும் நம்ம எதுவுமே நீங்கள் செலவு பண்ணவே வேணாம், ரொம்ப தூரம்லாம் போகவே வேணாம். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய எளிமையான ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்ய சொல்கிறது. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்.
பிள்ளையாரை வேண்டி பிள்ளையார் கோவிலில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்தவித ஒரு தடைகள், அந்த ஒரு முன்னேற்றங்கள் இல்லை, அது எல்லாமே போய் நமக்கு எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய மாற்றம் கிடைப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்னதான ஒரு எளிமையான ஒரு கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, பிள்ளையார் கோவில், அரச மரத்தடி பிள்ளையாராக இருக்கலாம், இல்லை பக்கத்துலேயே வந்து எதோ நம்ம தெரு முக்குலேயே ஒரு பிள்ளையார் வச்சுருப்பாங்க, அப்படி பிள்ளையார் கோவில், அப்படி ஏதாவது ஒரு பிள்ளையார் கோவிலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பிள்ளையார் கோவிலில் 21 நாளைக்கு 21 முறை நம்ம வலம் வந்தாலே போதும். இது மட்டும்தான் நம்ம செய்கிறோம். தொடர்ந்து 21 நாட்கள் 21 முறை இப்படி நம்ம பிள்ளையாரை சுற்றிட்டு வந்துட்டு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டுதல் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்களே பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் பிள்ளையார் தான் முழு முதல் கடவுள். அதனால தான் எந்த ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்கினாலுமே, எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏதாவது ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலுமே பிள்ளையாருக்கு செதற தேங்காய் உடைக்கிறது, பிள்ளையாரை வணங்கிட்டு போய் நம்ம பண்ணுறது, இது எல்லாமே நம்முடைய பாரம்பரியமாக இருந்து வரக்கூடிய ஒரு பழக்கங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நம்ம பிள்ளையாருடைய இந்த எளிமையான ஒரு பரிகாரம் தான் 21 நாட்கள் 21 முறை. இது நீங்கள் காலையில் சுற்றலாமா இல்லை மாலையில் பண்ணலாமா, எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் வலம் வந்தாலே போதும். இப்போ நிறைய பேர் ஒரு நாளைக்கு இந்த ஊரில் இருக்கும், இல்லை ஆஃபீஸ் வேலையாக இப்போ வேறு ஒரு ஊருக்கு போயிருப்போம், அப்போ பண்ணலாமானா தாராளமாக பண்ணலாம். இப்போ ஒரே கோவிலில் தான் நம்ம இப்படி வலம் வரணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் சில நாட்கள் நம்ம ஆஃபீஸ் விட்டு கூட லேட்டாக கூட வரலாம். அப்போ வந்து பக்கத்தில் எங்கே இருக்கோ பிள்ளையார் கோவில், அந்த இடத்துல இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சாலே போதும். ஏன்னா எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா பிள்ளையார் தான். அதனால் பிள்ளையாரை நம்ம வந்து ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டி நீங்கள் போய் ஒரு தீபம் ஏற்றணும், செதற தேங்காய் உடைக்கணும், அருகம்புல் வைக்கணும் அப்படிலாம் எந்தவித கட்டாயமும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு நேராக கோவிலுக்கு போகிறீங்க, நல்லா ஆத்மார்த்தமாக கும்பிட்டு ஒரு தோப்புக்காரணம் போட்டு மனசில் உங்களுக்கு வேண்டுதல்கள் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இல்லை உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு 21 முறை இப்படி 21 நாட்கள் நம்ம தொடர்ந்து அவருடைய சந்நிதியில் அவருடைய காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்ம வழிபட்டாலே போதுங்க. ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட துன்பத்திலிருந்துமே நம்மளால் ஈஸியாக விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். ஏன்னா விநாயகர் ஒருத்தர் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் என்ன தடைகள் இருக்கோ அதனால தான் அவர் முழுமுதற் கடவுள். அந்த தடைகள், பிளாக்ஸு அப்படி என்ன இருக்கோ அந்த கட்டுக்களிலிருந்து நமக்கு வந்து நமக்கு வர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட விநாயகரை நம்ம இப்படி 21 நாட்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்துக்கு நம்ம வேண்டிக்கொன்றப்ப நிச்சயமாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக எப்பயுமே 21 நாட்களுங்கிறது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நம்பர்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய இந்த விரதங்கள் அந்த வழிபாடுகள் வந்து 21 நாட்கள் பண்ணுங்கள், 48 நாட்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, 21 நாட்கள் நம்ம ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறப்ப, நம்பிக்கையோடு பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும், அந்த நமக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைகளும் இருக்குது, ஐதீகங்களும் இருக்குது. அதனால் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் தரக்கூடிய நம்ம கடவுள் தான் பிள்ளையார். நிச்சயமாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி கோவில் வலம் வரப்ப நமக்கு கூடுதலாக நீங்கள் மனசுக்குள்ளே ஓம் பிள்ளையாரப்பா போற்றின்னு சொல்லலாம், இல்லாட்டி ஓம் கம் கணபதியே போற்றி, இல்லாட்டி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகி சர்வ விக்னோப சாந்தையே, அப்படி உங்களுக்கு என்னெல்லாம் சிம்பிளான ஒரு மந்திரங்கள் தெரியும் பார்த்தீங்களா, அப்படி எளிமையான மந்திரங்களை நீங்கள் வந்து சொல்லிகிட்டே கூட பிள்ளையாரை இப்படி வலம் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதை எப்போ ஆரம்பிக்கலாம்னா எப்போ வேணாலுமே எந்த நாள் வேணாலும் நீங்கள் தொடங்கலாம். உங்களுடைய உடல் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பெண்கள் நம்ம லேடிஸாக இருந்தால் இப்போ பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கும், அந்த டேட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டினியூஸாக தொடர்ந்து ஒரு 21 நாட்கள் வரத்துக்கான அந்த தேதியில் நீங்களே செலக்ட் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம பரிகாரங்கள் பண்ணலாம். இல்லாட்டி இன்றைக்கி கூட நமக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கு, இந்த நாள் பண்ணலாம். இல்லாட்டி இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ, உங்களுக்கு எப்போ முடியுதோ அன்னையிலிருந்தே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலக்கான அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு போவதற்கான இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை பிள்ளையாரை வேண்டி நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக வெற்றியில் மட்டும்தாங்க முடியும். அதுவும் நம்பிக்கையோடு பண்ணால் தும்பிக்கையான் என்றைக்குமே கைவிட மாட்டார். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஓம் கணபதியே போற்றிங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. பிள்ளையாருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் பிறகு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.